இந்த புடலங்காய் ஜூஸ் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது உங்கள் இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், மலவாய், ஆசனவாய் எல்லாம் இருக்கிற கழிவுகள் சுத்தமாக வெளியேறிடும். உங்களுடைய கிட்னியில் இருக்கிற டாக்ஸின், கிட்னியில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும். உங்களுடைய குடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும். பைல் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். மலச்சிக்கல் இருந்தாலையும் சரியாக போகும். இந்த புடலங்காயை கட் பண்ணியாச்சு. இது அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனுடைய விதையோட சதையோட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இப்போ உடலில் இருக்கிற கழிவுகளை எப்படி வெளியேற்ற முடியும் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறினாவே ரத்தம் தூய்மையாயிடும். உடலில் எங்கெல்லாம் கழிவுகள் இருக்கும்? நாக்கிலேருந்து ஆசன வாய் வரையும் கழிவுகள் இருக்கும். ஒவ்வொரு உறுப்புகள்லையும் பார்த்தீங்கன்னாக்க கழிவுகள் இருக்கும். இது எல்லாமே நம்ம வெளியேற்றலாம். எப்படி வெளியேற்றலாம் அப்படின்றத இந்த வீடியோக்களை பார்ப்போம். அதுக்கு நம்ம எடுத்துக்கிற காய்கறி பார்த்தீங்கன்னாக்கா புடலங்காய். இது பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு புடலங்காய் இருந்தால் பெஸ்ட்டு, இல்லைனாக்கா ஹைப்ரிட் ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ இந்த புடலங்காயை எப்படி நம்ம பயன்படுத்தினாக்கா உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும் அப்படின்றத பார்க்கலாம். உடலில் ஏன் கழிவுகள் வருது அப்படின்றத நம்ம நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன். இருந்தாலும் ஓரலாக நம்ம டச் பண்ணிட்டு உள்ளே போகலாம். உடம்புல கழிவு வர்றதுக்கு காரணம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதில்ல, வெயிலில் வேலை செய்கிறதில்ல, உழைப்பு இல்லை, அந்த உழைப்புக்கேற்ற உணவும் இல்லை, இல்லை உணவு சாப்பிட்ற மாதிரி உழைப்பும் இல்லை, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பேதி குடிக்கிறதில்ல, கண்ட கண்ட உணவெல்லாம் சாப்பிட்றது, நேரம் கட்ட நேரத்தில் சாப்பிட்றது, பசி எடுக்காமல் ஃபுல்லாக சாப்பிட்றது, அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா தொண்டை வரையும் சாப்பிட்றது, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஜீரணமாகாமல் சாப்பிட்றது, நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றது, உடம்பை கெடுத்து வச்சுக்கிறது, சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, வேர்வை வர்ற மாதிரி வேலை செய்யாமல் இருக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கும்போது உடலில் கழிவுகள் தேர தான் செய்யும். சரி, இந்த கழிவுகளை வெளியே எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஜூஸ் அப்படின்றத பார்க்கலாம். புடலங்காய் ஜூஸ். இப்போ இந்த புடலங்காயை ஜூஸ் பண்ணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை என்னென்னலாம் செய்த அப்படின்றத வெளிப்படையாக பேசலாம் வாங்க. இப்போ இந்த புடலங்காயில் எப்படி ஜூஸ் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு புடலங்காய் எடுத்துக்கோங்க. இதை பாதியாக கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பாதியாக கட் பண்ணிட்டேன். சரிங்களா, கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை பொடி பொடியாக அப்படி நறுக்கலாம். இந்த புடலங்காயை அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த புடலங்காயை கட் பண்ணியாச்சு. இது அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதனுடைய விதையோட சதையோட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன டேஸ்ட் இருக்குன்னா, பச்சை வேர்க்கடலையை செடியிலேருந்து பிடுங்கி சாப்பிட்டாக்கா என்ன டேஸ்ட் இருக்கும் அந்த கொட்டையை, அதுவும் தேங்காய் நல்லா பிஞ்சு தேங்காய் வெள்ளரிக்காய் மூணு கலந்து சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்கும், அது மாதிரியான ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இது தேவையான அளவு ஊற்றிக்குவோம், அதிகமாக வேண்டாம். உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காமிக்கிறதுக்காக நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். சரிங்களா? இவ்வளோ எடுத்தாவே போதும் ஒரு வேளை. இல்லை ஒரு டம்ளர் வேணுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு சிலர் குடிக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லுவீங்க, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது, குடிக்கிறது பிடிக்கலன்னு சொல்லுவீங்க, நாட்டு சக்கரை கலந்துக்கலாம். நான் சொன்ன எல்லா காய்கறி விதையிலும் நாட்டு சக்கரை வேணும்னா கலந்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம், தவறே இல்லை. இப்போ இதை காலையில் மதியம் நைட்டு மூணு வேளையும் குடிச்சிட்டு வரலாம். குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் சரியாகும். அவ்வளோதாங்க. இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் சரியாகும். ரத்தம் தூய்மையாகும் போது தான் தோல் வியாதிகளும் குணமாகும். சரிங்களா? இப்படி தான் புடலங்காய் குடிக்கணும். வாங்க இந்த புடலங்காயுடைய வேறு என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். நேயர்களே, புடலங்காய் ஜூஸ் எப்படி செய்கிறது, அது எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பார்த்துருப்போம். இந்த புடலங்காய் ஜூஸ் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது உங்கள் இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், மலவாய், ஆசனவாய் எல்லாம் இருக்கிற கழிவுகள் சுத்தமாக வெளியேறிடும். அதே மாதிரி உங்களுடைய ஈரல், அதாவது லிவரில் இருக்கிற டாக்ஸின் வெளியேறும். ஈரல் வந்து புதுப்பிக்கும். ஈரலில் இருக்கிற நச்சு கழிவுகள் வெளியேறும். ஈரலில் இருக்கிற டாக்ஸின் வெளியேறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கிட்னியில் இருக்கிற டாக்ஸின், கிட்னியில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும். உங்களுடைய குடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும். பயில் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். பல வருடங்களாக மலச்சிக்கல் இருந்தாலையும் சரியாக போகும். பித்தப்பையில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும். பேங்க்ரஸ் நல்லா இயங்க ஆரம்பிக்கும். உடல் குளிர்ச்சியாகும். உடலில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறும். இது எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்லான்னு கேட்பீங்க. நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து ஒரு நாளைக்கு மூணு முறை ஒரு கால் கால் டம்ளர் குடித்தாவே போதுமானது. அதிகமாகவும் குடிக்க வேண்டாம். அதிகமாக குடித்தாலும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அதிகமாக குடிச்சிங்கனாக்கா ஒரு சிலருக்கு டிசென்ட்ரி போகும்.
போகும்போது மோர் சாதம், தயிர் சாதம், இல்லை வர டீ காப்பி குடிச்சிங்கனாக்கா ஸ்டாப் ஆகிடும். இதை யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறது ஆரோக்கியமானது. சின்ன வயசு உள்ளவங்களுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது, நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது, அதை கையாளலாம். இப்போ உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறதுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, அதுக்கப்புறம் கருங்குருவி அரிசி கஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருட சம்பா அரிசி, இது போல் உள்ள பாரம்பரியமான அரிசி கஞ்சி வச்சு குடிச்சிங்கனாலும் உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும். இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.